அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னங்க கண்கள் இமேஜ் பார்த்தோன்னே ரொம்ப யோசிக்காதீங்க. கண் வர் கருவளையம் வருவதற்கான காரணங்கள் என்ன? அதாவது நம்ம கண் நமது கண்களை சுற்றி உருவாகும் கருவளையம் உங்களுக்கே தெரியும், அதாவது Dark circles. அந்த கருவளையம் எதனால் உருவாகிறது, அதுக்கு என்னென்னலாம் காரணம் இருக்கும் அப்படின்னு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒப்பீனியன் படி சில காரணங்கள் இருக்குது. இது வேணால் ஒரு அக்செப்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பட் இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த கண்களை சுற்றி வரும் கருவளையம் உருவாகுவதற்கு என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கருவளையத்தை எப்படி நீக்குவது அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். பொதுவாக கண்களின் கருவளையம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் தூக்கமின்மை பிரச்சனை. இந்த ஃபஸ்ட் ஒன் தூக்கமின்மை தான். இதுதான் வந்து ஒரு பேசிக்காக இருக்கிற ப்ராப்ளம்ஸ். நம் உடலுக்கு தேவையான அளவு தூக்கம் இல்லாமல் போனால் கண்களை சுற்றி இருக்கும் இரத்த நாளங்கள் விரித்து இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதனால் மெல்லியதாக இருக்கும் சருமத்தில் அதிகமான இரத்த ஓட்டம் வெளிப்படையாக தெரியும். இதனால் கருவளையம் உருவாகிறதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, சிவப்பு இரத்த அணுக்கள் குறைவாக இருக்கும்போது கண்களுக்கு இரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும். எனவே இயற்கையாக முகம் பொலிவிழந்து கண்கள் சோர்வாக இருக்கும். இதுவும் ஒரு காரணங்கிறாங்க. அதாவதுங்க, நம்ம உடலில் வந்து அணுக்கள் இரத்த அணுக்கள் வந்து குறைவாக இருந்தாலே நம்முடைய வெளித்தோற்றம் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் உங்களுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகும். அதே சமயம் உங்களுடைய முகத்தில் வந்து பொலிவாக இருக்காது. அந்த ஹாப்பினஸ், அந்த பார்க்குறப்ப ஒரு ஃப்ரெஷ்னஸான ஒரு ஃபேஸ் வந்து உங்களுக்கு இருக்காது. ஸோ இதனால் வந்து கருவளையமும் உருவாக ஒரு காரணமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, ஒரு சிலருக்கு சருமம் மெல்லியதாக இருப்பதால் கண்களுக்கு கீழே குறைவான கொழுப்பு திசுக்கள் இருக்கும். இது அப்பகுதிகளில் இருக்கும் இரத்த நாளங்களை விரிவாக்கி கருவளையத்தை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு சிலருக்கு, அதாவது மெல்லிய தோலாக இருக்கிறதுனால கண்களுக்கு கீழே குறைவான கொழுப்பு திசுக்கள் இருக்கும். இது அப்பகுதிகளில் இருக்கும் இரத்த நாளங்களை விரிவாக்கி கருவளையத்தை உண்டாக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு காரணம், கருவளையத்தை உருவாக்குவதற்கான ஒரு காரணம். நம்ம கருவளையம் வந்து எதனாலலாம் உருவாகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் அதுக்கான காரணங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம அதை எப்படி சரி பண்ண முடியும்னு நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, அதிக வெயிலில் சுற்றி திரிபவர்கள், இப்போ மார்க்கெட்டிங்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த போன்ற பிரச்சனைகள் இருக்கும். மன உளைச்சலில் பாதிக்கப்பட்டவர்கள், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே பாதிக்கப்படுறது இந்த பிரச்சனையில் தான். நெக்ஸ்ட்டு புகை மற்றும் மது அருந்துபவர்கள். புகை மற்றும் மது மது அருந்துபவர்கள் இப்போ வந்து குறைவான வயசுலேயே அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், twenty one age, twenty two, twenty three ஏஜ்லலாம் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க நிறைய இருக்கிறாங்க. அதேமாதிரி போதிய அளவு நீர் அருந்தாமை, நான் ஏற்கனவே சொன்னது தான், அதிகமாக தண்ணீர் வந்து எப்போவுமே நம்ம எடுத்துக்கணும். நம்ம உடலுக்கு தேவையான தண்ணீரை தயவு செய்து தினமும் எடுத்துக்கணும். அந்த மாதிரி நீர் அருந்தாமை. அதேமாதிரி ஊட்டச்சத்து குறைபாடு, நம்ம சத்தான உணவுகளை எடுத்துக்காமல் தேவையில்லாத உணவுகள், அதாவது சத்தற்ற, அதாவது எப்படின்னா ஜங்க் ஃபுட்டு, இந்த ஆயில் ஃபுட்லாம் அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா அதில் சத்துக்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதெல்லாம் வந்து நமக்கு ஒரு குறைபாடு தான்.
நெக்ஸ்ட்டு உணவு பழக்க வழக்கங்கள். ஸோ உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர்லாம் எந்த டைமில் எடுக்கணும்னு ஒன்று இருக்குது. நம்ம அது வந்து நம்ம சரியாக ஃபாலோ பண்ணுறோமா? ஏன்னா நம்ம எந்த வேலையில் இருக்கிறோம், எந்த மாதிரி ஒர்க்கு பண்ணுறோம், எந்த டைமில் நம்மளால் சாப்பிட முடியுங்கிறத யோசிச்சுட்டு தான் நம்ம அதை எடுக்கணும். உணவு பழக்கமும் ஒரு காரணம். அதே மாதிரி முகங்களுக்கு ஒவ்வாத அழகு சாதன பொருட்கள், நம்ம தேவையில்லாமல் நிறைய பியூட்டிஸ் பியூட்டி பார்லர் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம நிறையா யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு இந்த போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம். இது எல்லாமே ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா இதெல்லாமே நார்மலாக இருக்கிறது தான். இது மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அவங்க இப்போ இப்போ ஃபேஸ் இப்போ நார்மலாக ஒரு பிளாக்காக இருக்கிறாங்க, ஒரு மாநிறமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாது. அதே மாதிரி ஒரு கருப்பாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த கருவளையம் தனியாக ஒரு ரொம்ப இதாக தெரியாது. ஆனால் ஒரு நல்ல ஒயிட்டாக ஒரு பிரைட்டாக இருக்கிறவங்க, நல்லா ஒரு கலர்ஃபுல் கலராக இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கருவளையம் சுற்றி ஒரு பிளாக்காக இருக்கும்போது அது நமக்கு தனியாக தெரியும். அதே மாதிரி இந்த பவர் கிளாஸ் யூஸ் பண்ணும்போது, கண்களுக்கு பவர் கிளாஸ் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த கருவளையம் சுற்றி வருவதற்கு சுற்று அதாவது கருவளையம் கண்களை சுற்றி இருப்பதற்கு காரணங்கள் இருக்கும். அதே மாதிரி கண்களில் ஏற்படும் தொற்றினால் கண்களில் சில நேரம் அரிப்பு ஏற்படும். இப்போ நம்ம கண்ணில் ஏதாவது ஒரு டஸ்ட்டு விழுந்துருச்சு அப்படின்னா, இல்லை கண் லைட்டாக கூசுகிற மாதிரி இருக்கும், இல்லை எங்கேயாவது ஒரு லைட்டில் வெளிச்சத்தில் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கை சும்மா இருக்காது, உடனே போய் கண்களை போட்டு கசக்கும். ஸோ அப்படி அதிகமாக கண்களை கசக்குவதால் கண்களுக்கு கீழ் உள்ள தோல் வந்து கருமை அடையுதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் வந்து கருவளை வருவதற்கு ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சிலருக்கு மரபியல் காரணங்களால் பெற்றோடு பெற்றோரிடம் இருந்து பிள்ளைகளுக்கு ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எதனால் அப்படின்னா இந்த வம்சம் வழியாக வரும் மரபியல். இப்போ ஒரு சிலருக்கு பெற்றோருக்கு அவங்களோட அவங்களுடைய பெற்றோர் தாத்தா பாட்டி அவங்களுக்கு சில டைமில் கேன்சர் இருக்கும். அந்த கேன்சர் மூலிமா இப்போ இந்த வரும்போது ஒரு கேன்சர் விரைவாக வரும். இது போன்ற மரபியல் பிரச்சனைகள் இருக்குது. இது வந்து உண்மைதான். ஸோ மரபியல் பிரச்சனையினால் பெற்றோர்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக அடுத்து பிள்ளைகளுக்கும் பாதிப்புகள் இருக்கும். எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ மூணு குழந்தைங்க நாலு குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அதில் ஒரு ஒன்று ரெண்டு குழந்தைங்களுக்கு இருக்கும், ஒன்று ரெண்டு குழந்தைங்களுக்கு இருக்காது. சரிங்களா? இதுவும் ஒரு காரணம். இத்தனை சம்பந்தம் இத்தனை பிரச்சனைகள் இருக்குது. ஒரு கருவளையம் ஒரு கண்களை சுற்றி வருகிறது இருக்குது அப்படின்னா எதனால் உருவாகுது அப்படின்னா இத்தனை பிரச்சனைகளும் ஒரு காரணம். இதில் ஏதாவது ஒரு காரணங்களாக இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு காரணம். சரிங்களா? நீங்கள் யூஸ் பண்ணுற பியூட்டி பார்லர் ப்ராடக்டாக இருக்கலாம், இல்லை நம்ம ஒர்க் பண்ணுற ஜாபை பொறுத்து இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம இதெல்லாம் வந்து நாம் இதெல்லாம் வந்து ஒரு காரணங்கள். கண்களை சுற்றி இருக்கும் கருவளையம் உருவாவதற்கான காரணங்கள் தான் இந்த வீடியோ. சரிங்களா? இந்த கண்களை சுற்றி இருக்கும் கருவளையத்தை எப்படி நீக்குவது, அதற்கான டிப்ஸ் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணி முடித்த உடனே நெக்ஸ்ட்டு வந்து அந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து நீங்கள் அதுக்கான டிப்ஸ் என்னென்னு தெரிஞ்சுட்டு அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த கருவளையத்தையெல்லாம் வந்து நீக்கிடலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.